ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. சொல்லுங்க எல்லாரும். ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. நல்ல எபினேசரா, நல்ல எபினேசரா என்னை நடத்தி வந்தீரே. நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. சொல்லுங்க எல்லாரும். நல்ல எபினேசரா என்னை நடத்தி வந்தீரே. நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. சொல்லுங்க எல்லாரும். நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. எல்லாம் கண்களை மூடி ஏசப்பா நோக்கி பார்த்து, ஏசப்பா, நீர் என்னுடைய வாழ்க்கையின் மாராவின் சூழ்நிலையை மதுரமாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறதற்காக நன்றி அப்பா. எங்க வாழ்க்கையில எத்தனையோ மாறா போன்ற சூழ்நிலைகள் வந்த போதெல்லாம், நாங்கள் உம்மை நோக்கி பார்த்த போதெல்லாம், அந்த மாராவின் கசந்த வாழ்க்கை நீர் மாற்றினீர். எங்க வாழ்க்கையில இப்பொழுது இருக்கிற மாறா போன்ற அந்த கசப்பான வாழ்க்கை, வேதனையான வாழ்க்கை, ஆண்டவரே, தோல்வி நிறைந்த வாழ்க்கை, ஆண்டவரே, எல்லாவற்றையும் நீர் மாற்றி ஜெயமாக தர போதுமான தேவனாக இருக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வாயை திறந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்றீங்களா? நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. மாராவின் நீரை மதுரமாய் மாற்றுகிறவரே, உமக்கு நன்றி. நெருக்கத்தின் நேரத்தில் எங்கள் புகலிடமே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே. ஹalleluya. எந்தன் மாராவின் வாழ்வை மதுரமாய் மாற்றும் அன்பின் நல்ல கர்த்தரே. கடைசியாக சொல்லி முடிக்க போகிறோம். எந்தன் மாராவின் வாழ்வை மதுரமாய் மாற்றும் அன்பின் நல்ல கர்த்தரே. சொல்லுங்க. எந்தன் மாராவின் வாழ்வை மதுரமாய் மாற்றும் அன்பின் நல்ல, நீங்க விசுவாசத்தோடு பாடும்போது ஆண்டவர் அற்புதம் செய்வார். எந்தன் மாராவின் வாழ்வை மதுரமாய் மாற்றும் அன்பின் நல்ல கர்த்தரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. நல்ல எபினேசரா என்னை நடத்தி வந்தீரே. நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நல்ல எபினேசரா என்னை நடத்தி வந்தீரே. நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மாராவின் வாழ்க்கையை மதுரமாய் மாற்றுகிறவர். உம்முடைய சமூகத்தில் வந்த பிள்ளைகள் எந்த விதமான சூழ்நிலையினால மாராவின் அனுபவத்தோடு இந்த இடத்துல வந்திருந்தாலும் அதை மதுரமாய் மாற்றுகிற தேவன், அதை தித்திப்பாய் மாற்றுகிற தேவன், ஆண்டவரே, துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன், ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற துக்கத்தை, எதனால் அவங்க துக்கப்பட்டு இருந்தாலும் அந்த துக்கத்தை மாற்றி சந்தோஷப்படுகிற அற்புதங்களை அதிசயங்களையும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் செய்ய போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆராதனை அங்கீகரித்ததற்காக நன்றி. மாராவின் நீரை மதுரமாய் மாற்றுகிற தேவன், உமக்கு எல்லா மகிமையை நாங்கள் செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா. தொடர்ந்து நல்ல விடுதலையாக ஆண்டவரை நாம் ஆராதிக்க வேண்டும். ஆண்டவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். அப்படி மகிமைப்படுத்தும் போது ஆண்டவர் பெரிய காரியங்களை